அச்சோ என் கையு. ஓ, ஏழு மணி தான் ஆகுதா?
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, உங்களை இன்னொரு எபிசோடுக்கு அன்போட வரவேற்கிறேன்.
அச்சோ, சீக்கிரமா வேலைக்கு போகணுமே, அப்படி இல்லைன்னா லேட் ஆயிடுமே.
சைனால மிகப்பெரிய பிரச்சனை நடக்கிறதா இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. அங்க இருக்க காட்டு பகுதியில் இயற்கை வளங்களை தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதுல முக்கியமானதுன்னு பார்த்தா ஜிங் சிங்னு சொல்றாங்க. அதனால தயவு செஞ்சு அதை எடுக்காதீங்க. இதையும் மீறினா சட்டப்படி நீங்க தண்டிக்கப்படுவீங்க.
ஓ, யாராவது கால் பண்றது அதுவும் இந்த நேரத்தில்? ஹலோ, யாருப்பா?
லாகர்விக், நான் தான்.
குட் மார்னிங் பாஸ், சொல்லுங்க ஐயா, நீங்க எப்படியா இருக்கீங்க?
நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? நான் சொல்றதை கேளு. இந்த மாசம் கோட்டா எங்க போச்சு?
கடவுளே முதலாளி, தயவு செஞ்சு என்னைய வேலையை விட்டு தூக்கிடாதீங்க. என்னைய நம்பி நாலஞ்சு பொண்டாட்டிகளும் நாலஞ்சு பிள்ளைகளும் இருக்காங்க ஐயா. இல்லை இல்லை இல்லை, நான் சம்பாதிச்சாதான் பத்தவங்களை காப்பாற்ற முடியும் ஐயா. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிடாதீங்க.
வாய மூடு, உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் டைம்.
என்னது டைம் கொடுக்குறீங்களா?
ஆமா அதேதான், இன்னும் ரெண்டு மாசத்துக்கு நீ எந்த மரத்தையும் வெட்ட வேண்டியதே இல்ல.
ஆ, நிஜமாவா? அடடா முதலாளி.
லாகர்விக், ஏய் நான் சொல்றது கேக்குறியா இல்லையா?
கேட்குறேன் ஐயா, கேட்டுக்கிட்டு தான் இருக்க. சொல்லுங்க ஐயா.
ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு.
சொல்லுங்க.
நேச்சுரல் ரிசர்வ்ல இருந்து எனக்காக ஜிங்சிங்கேன்னு எடுத்து கொடுக்கணும்.
என்னது, என்ன செய்யணும்? ஆனா அது சட்டத்துக்கு புறமானதாச்சே.
அப்போ மரம் வெட்டுறது மட்டும் கரெக்டான விஷயமா? எந்த ஒரு வேலை சொன்னாலும் இது முடியாது அது முடியாது நொட்ட சொல்லிட்டே இருக்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், விடுங்க. நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
டேய் அண்ணா, அந்த தேனை கூட்ட குடுடா, எனக்கு பசிக்குதுடா.
அப்படியா? அப்படின்னா என்ன விரட்டி வந்து புடிடா தம்பி, வேகமா வாடா. இப்படி விரட்டியாவது உன் வெயிட் குறையுதான்னு பார்க்கலாம்.
டேய் அண்ணா,
வாடா தம்பி, இந்தா. அடேங்கப்பா, எவ்வளவு வெயிட்டா இருக்குடா.
இது என்னதுடா? ஏய் நீயா?
ஏண்டா உனக்கு கண்ணு தெரியாதா? குண்டு பயலை பார்த்து வர மாட்டியா நீ?
ஏய் டேக்ஸ், இங்கெல்லாம் குழி குழியா இருக்கே, அதெல்லாம் என்னதுப்பா?
இது எல்லாமே அந்த விக்கோட வேலை தான்ப்பா. அநேகமா அவன் என்னுடைய கேரட்ஸை திருட பார்க்கறான்னு நினைக்கிறேன். நீங்க இங்கே இருங்க, நான் போய் அதை ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறேன்.
விக்ரம் நானா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? நாம இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கடா தம்பி.
என் தேனு, ஏய் ஏய் நான் எடுத்துட்டேன்.
வா, அடடா, இங்க இருக்கா?
டேய் அண்ணா, இந்த லாகர்விக் ஏன் எல்லா இடத்துலயும் குழி நோண்டுறோம்? என்னத்தை தேடிட்டு இருக்கோம்?
எனக்கு எப்படா தெரியும்? அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், நம்ம லேண்ட் அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கான். இதை நாம தடுத்தே ஆகணும்.
ஐயா சூப்பரு. யாராவது
லாகர்விக்!
லாகர்விக் சொதப்பிருச்சு.
கிட்ட வராதடா, ஏன் திமிர் பிடிச்ச கரடி.
ஓ
அடே அது எழுதுடா.
நீ சொல்றத கேட்கவே மாட்டல்ல.
நாம இங்க பண்ற வேலையை இங்க கண்டுபிடிக்க கூடாது. சரி சரி ரைட் விடுங்க, நான் கிளம்புறேன்.
என்ன உடனே ஓடி போயிட்டான்? வழக்கமா இப்படி பண்ண மாட்டானே.
டேய், அது ஜின்சிங் தானடா?
அதானே பார்த்தேன். விக்கு வேலை பார்க்கறது இதுக்குதான்.
ஆனா அது அழிஞ்சுக்கிட்டு இருக்க தாவரம்னு கேள்விப்பட்டேன். அதனால அவனை நம்ம தடுத்தே ஆகணும்.
ஏதோ ஒரு மார்க் வச்ச மாதிரி இருக்கு பாரு. அதே தான்டா.
ஜென்சிங் ஜென்சிங் இங்கிட்டு இருக்கியா நீ?
நான் தான் முள்ளங்கி எடுத்து எல்லா இடத்துலயும் வச்சுட்டு வந்திருக்கேன்.
நீ பெரிய புத்திசாலிடா.
என்னடா இது? என்னடா நடக்குது இங்க?
பக்கம் பார்த்து சாப்பிடணும் போல இருக்கே.
ஓஹோ, எனக்கு இன்னைக்கு ரொம்ப லக்கியான நாள்.
அப்படி போடு.
இங்க என்ன நடக்குதுப்பா? என்னை விட்டுடு, என்னை விட்டு,
ஏ விக், நீ ஒன்னா நம்பர் கோமாளிடா. அதனாலதான் நாங்க எல்லாத்தையும் மாத்தி வச்சுட்டோம்.
அது ஜின்சிங் இல்ல, அது முள்ளங்கி.
ஐயோ, இங்க இருந்து போகலாம்.
என்ன? ஓகே, இப்பதான் புரியுது. அப்பா அவன் அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டான்.
எதுக்குடா நம்ம ஜின்சிங்க்கு பதிலா முள்ளங்கி எடுத்து இதுக்குள்ள வச்சோம்?
<laughs> தம்பி, நீ கலக்கறடா தம்பி.
டேய் அண்ணா, நான் எப்பவுமே கலக்கிட்டு தான்டா இருப்பேன்.
அப்பாடா, அற்புதம் ஐயா.
அந்த லாகர் விக் நம்ம வச்ச பொரிய தாண்டி எஸ்கேப் ஆயிட்டான். அவனை விடக்கூடாதுடா.
ஆமா, அதுவும் சரிதான். ஆனா தம்பி, நாம இந்த ஜின்சிங்கை எங்கேயாவது மறைச்சு வைக்க வேண்டாமாடா? இந்த இடத்துல வைக்கலாமா?
எனக்கு ரொம்ப பசிக்குது. அது யாரு? நம்ம பப்ளும் டபுளும் ஆச்சே, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அவ்வளவுதான்டா, இப்ப யாரு கண்டுபிடிப்பா? <laughs> டேய் தம்பி, வந்த வேலை முடிஞ்சுதுடா.
முள்ளங்கியா? இப்பதான் நமக்கு தேவையானதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி நிக்குதே. இது எனக்கே எனக்கு தான்.
அந்த திமிரு பிடிச்ச கரடிங்க ரெண்டு பேரையும் அடச்சே, அவங்க என்னை ஏமாத்துறதை என்னால நம்பவே முடியல. இது மட்டும் இந்த முதலாளிக்கு தெரிஞ்சுனா நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவானே. அடுத்த வாட்டி அதுங்களை என்ன பண்றன்னு மட்டும் பாருங்கடா.
ஓ
இப்போ எப்படா என்னை ஏமாத்துவீங்க?
விக், ஜின்சிங் எடுக்கணும்னு மட்டும் நினைக்காத, அது இந்த காட்டுக்கு தான்டா சொந்தம்.
டேய் அண்ணா,
தம்பி, ஜின்சிங்க பாத்துக்கடா.
அண்ணா
இதுக்கப்புறமா உன்னோட அண்ணு கிடைக்கவே மாட்டான்டா.
அண்ணா இருடா டேய். ஓ, நான் உன்னை காப்பாத்துறேன், இரு கொஞ்சம் இரு. எதுக்காக ஜின்சிங்கை பாதுகாக்க சொன்னான்? அதை அவன் கிட்ட கொடுத்துட்டா நம்ம அண்ணனை லாகர்விக்கு விட்டுருவான்ல. என்ன இதை பத்தி யோசிக்கும் போது மண்டை குழம்புது. ஜின்சிங் அதுக்கு நிலம் இருந்தா வளர்ந்துரும். எனக்கு ஒரு அண்ணன் தானே இருக்கும். அண்ணா வரேன். அண்ணா இங்க வச்சதை காணுமே. இப்ப அண்ணனை எப்படி காப்பாத்துறது? இல்ல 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 அண்ணா, அதேதான்
வேண்டாம், கிச்சு கிச்சு மூட்டாத, தயவு செஞ்சு நிறுத்து. என்னால இதுக்கு மேல முடியாது.
உன் தம்பி மட்டும் எனக்கு அதை கொண்டு வரலன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா
லாகர்விக் உனக்கு தேவையானதை நான் கொண்டு வந்துட்டேன்டா. இந்த இதை வந்து எடுத்துக்க.
அடே கரடி, அதை குடுடா என்கிட்ட.
ஓய் எடுத்துக்க.
ஏன் ஜின்சிங்கு,
இதான் நமக்கு நல்ல வாய்ப்பு. டே அண்ணா, உனக்கு எதுவும் இல்லைல்ல?
என்னது திரும்பவுமா? கரடிகளா உங்களை? அடே கரடி,
வாடா தம்பி, வேகமா வா.
இப்ப பாருங்கடா. யா.
ஐயா ஜாலி. லாகர்விக்.
யா.
எவ்வளவு தைரியம் தான் உனக்கு? ஒழுங்கு மரியாதை அந்த ஜின்சிங்கை எனக்கு கொடு. சொல்றேன்ல, குடுடா. ஏய் உன்ன
தம்பி கொஞ்சம் பொறுமையாரா. ஆமா, இந்த இடத்துல என்ன நடக்குது?
இங்க போறடா. ஜின்சிங் புதைச்ச இடத்துக்கு போனோம்னா அங்க போய் பார்த்தா அதை காணும்.
ஓ
அதை எடுக்கிறதுக்கு இங்க ஒருத்தன் தானே இருக்கான். ஒழுங்கா அந்த ஜின்சிங்கை கொடுத்துட்றா.
ஜிங்சிங்க ஏன்பா இதையாப்பா தேடிட்டு இருக்கீங்க?
வாவ்.
ஓ ஓ
ஆமா, எதுக்காக இதை ஒளிச்சு வச்சீங்க? அதுவும் பார்க்கறதுக்கு முள்ளங்கி மாதிரியே இருக்கு, எதுக்காகப்பா ஒளிச்சு வச்சீங்க? சரி இந்தாங்க, கொஞ்சம் விட்டுருந்தா முள்ளங்கின்னு எடுத்து சாப்பிட்ருப்பேன். நல்ல வேலை சாப்பிட்ருப்பேன். இருந்தாலும் முள்ளங்கி டேஸ்ட் வருமா? அச்சோ சூப்பை வச்சுட்டு வந்துட்டேனே.
அப்பனா இது நமக்கு கிடைச்சிருச்சு. இப்ப இதை விதைக்க ஒரு நல்ல இடத்த நம்ம பார்க்கணும்டா. இது ரொம்ப மதிப்பு உள்ளது இல்ல?
சரியா சொன்னடா அண்ணா.
வாஹா, இப்படி வாங்க புத்த புதுசா கண்ணாடி மாதிரி ஜொலிக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டை போட ஒண்ணு வெளியே கொண்டு போய் வரட்டுமா? ஆனா முதல்ல கொஞ்ச நேரம் தூங்கி எதிர்ப்போம், அப்பதான் சரிப்பட்டு வரும்.
ஹேய், இங்க வாடா தம்பி, அவன் தூங்கிட்டு இருக்கான்.
ஓ ஓ ஓ
இங்க பாரு, நீ அவனை கவனிச்சுக்கிட்டே இரு, நான் போய் அந்த செயின்சாவை கொண்டு வந்துடுறேன்.
ஹோ
தூங்குடா ராசா, நீ தூங்கிக்கிட்டே இரு, தூங்கு தூங்கு.
ஓ
எடுத்துட்டேன்டா. ஆ, என்ன இது?
அற்புதமா இருக்குடா.
இங்க பாரு தம்பி, இதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல. சொல்றத கேளுடா தம்பி.
ஏய் சூப்பர், அப்படிதான்.
அடே அமைதியாடுறா, சொன்ன கேளுடா.
ஏய்
எனக்கு அப்பவே தெரியும்டா, என் செயின்சாவை என்கிட்ட குடுறா குடுன்னு சொல்றான்லடா. ஒழுங்கு மரியாதையா அதை கொடுத்துட்றா, இல்லைன்னா எலும்ப உடைச்சிருவேன்டா.
ஏய் சூப்பர், அப்படிதான் குத்து, அப்படிதான் பாத்து.
குடுறா.
ஏய் ஓ
டேய் தம்பி, என்னடா நீயே அடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க?
ஓ டேய் அண்ணா, உனக்கு என்னடா ஆச்சு?
டாய்,
லாகர்
எங்கடா போச்சு அது?
ஓ டேய் அண்ணா,
திரும்ப வந்தீங்க உங்களை துவைச்சு கொடியில காய போட்டுருவான்டா. ஆமா, நம்ம செயின்சா எங்கடா போச்சு? இங்க இருக்கியாடா செல்லம்.
இது எப்படி இருக்கு? Super beer.
அடே,
ஏன்டா காதுகிட்ட வந்து கத்துற?
என்ன யோசிக்க விடுறா தம்பி. அந்த லாகர்வுக்கு என்னை இன்னைக்கு செம அடி அடிச்சு தொங்க விட்டான். அது மட்டும் இல்ல, நான் அந்த மாதிரி அடி வாங்கினதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? ஹே டப்ளூ.
தூக்கமா இருக்குடா.
ஓ அச்சோ, நான் கீழே விழுகிறேன். ஹேய், என்னால பறக்க முடியும்ல.
சீக்கிரமா சாப்பாடு வாங்குறதுக்கு நமக்கு பணம் கிடைச்சிரும். கீழே வாடா நீ என் செல்லம்.
நிறுத்துடா.
என்னது இது?
சூப்பர் பேர் வந்துட்டோம், இனி உன் கதை முடிஞ்சதுடா.
என்ன வெறியா திட்டடா நீ, வாடா பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ இப்போ போறடா லைட்டிங் போர்டு.
டேய் தம்பி, எழுந்துடா தம்பி.
அந்த லோகர் விக்க நான் அடிச்சிருப்பேனே.
அது எல்லாமே கனவு தான்டா தம்பி.
அடா டேய், கொஞ்சம் விட்டுருந்தா அந்த லோகர் விக்க நான் அடிச்சு தொங்க விட்டுருப்பேன். என்ன அதை பண்ண விடாம தடுத்து விட்டுட்டடா.
அது வெறும் கனவு தான்டா தம்பி. நீ யாரையும் துவைச்சு தொங்க விடலாம் இல்லப்பா.
நான் உண்மையான சூப்பர் பேர் ஆனதுக்கு அப்புறம் நான் உனக்கு யாருன்னு காட்டுறேன். வரேன்டா விக்கு.
வரும்போது சாப்பாடு கொண்டு வர மறந்துடாதீங்க சூப்பர் பேர்.
இந்த அண்ணன் பயலுக்கு என்ன தெரியும்? என் திறமைகள் எல்லாத்தையும் அடக்கி வைக்க தான் பாக்குறோம். இது லோகர் விக்கோட வண்டி தானே? அடடோ, இது எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குல்ல. இப்ப மட்டும் அண்ணன் பார்த்தனா அப்படியே பார்த்து மயங்கிருவோம். நான் இப்ப சூப்பர் பியர் மாதிரியே இருக்கேன். இனி உலகத்தை நான் தான் காப்பாத்தணும்.
வாடி என் தங்கம்.
திரும்ப ஆரம்பிச்சிட்டானா இவன்?
அச்சோ, இது வேற ஆடுதே.
ஏய் விக்கு, ஒழுங்கா இதை நிறுத்து, இல்லைன்னா என் ஃப்ரெண்ட்ஸை விட்டு ஒரு வழி பண்ணிடுவேன் உன்னை.
அதுக்கு முதல்ல அந்த கரடிங்க இங்க இருக்கணுமேடா.
ம். ஆ! ஓ, காப்பாத்துங்க! ஓ, என்ன காப்பாத்துங்க! யாராவது என்ன காப்பாத்துங்க, என்ன விட்டுடு.
நில்லுடா,
ஆ ஆ
தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து மோதுடா. ஆ ஏ
ஆ.
ஓ
டப்ளூ, உனக்கு ஒன்றும் ஆகலையே.
இல்ல, எனக்கு எதுவும் ஆகல.
உன் மனசுல என்னடா பெரிய சூப்பர் பேரு நினைப்பாடா? சொல்றா தம்பி சொல்லு. கொஞ்சம் இரு, அது என்னோட பிளாங்கெட் ஆச்சே.
ஆ ஓ
ஆனா இதுக்கு மேல அது ஒண்ணுது இல்லடா.
ஆ
ஏன்னா இது இப்ப என் ட்ரெஸ்ஸா மாறிடுச்சு. நான் தான் சூப்பர் பியர்.
அப்படியா? சரிடா, அதையும் பார்த்துடலாம்டா. வாடா மோதி பார்த்துருவோம்.
அற்புதமான டைமிங். நீ ஒதுங்கிருவாரன்.
ஓ
இப்ப பாருடா, என் அடியை உன்னால தடுக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
ஓ சூப்பர் ஃப்ரெண்டு.
என்ன அடிச்சிட்டான். நான் அப்ப ரெடியா இல்ல. இப்ப வந்து அடிடா பாப்போம். வாடா, என் சக்தியை உனக்கு காட்ட வேண்டாமா?
பப்ளு சொல்றத கேளு, பொறுமையா அட்டாக் பண்ணு.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீயே?
இப்ப நான் ரெடியா இருக்கேன்டா, வாடா. நான் அடிக்க வரும்போது டக்குன்னு நகர்ந்துட்டோம். அதெல்லாம் விடுடா, சும்மா பிராக்டிஸ் தான் பண்ணேன். இப்ப பாருடா. இப்ப பாரு, இந்த அடியை தடுக்க பாருடா. இப்ப இந்த அப்பர் கட்ட பாருடா. இப்ப இத பாரு. இப்ப கண்ணுக்கே தெரியாம வேகமா வந்து தாக்குவேன். ஓ, பயந்துட்டியா? சூப்பர் பியர்.
அடி கொய்யால,
கொஞ்சம் இருடா, இப்ப என் சீக்ரெட் மூவ பாரு. கமோன் கமோன், இருடா.
உன் கோமாளி தனத்தெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கடா, திமிரு பிடிச்ச பயல.
ஓ, சூப்பர் பியர் மட்டும் என்ன இந்த நிலைமையில பார்த்தா அவன் ரொம்பவே கஷ்டப்படுவான். ஓ, என்னால சூப்பர் ஹீரோவா ஆகவே முடியாது. நான் வெறும் ஃப்ராடு.
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீ தானே என்னோட சூப்பர் ஹீரோ. உண்மையாதான். யா, நீ நல்லா ட்ரை பண்ணல. ஆனா என்ன,
ஆனா என்னடா ஒரு விஷயம் மிஸ்ஸிங்க.
ஒரு விஷயம் தான் மிஸ்ஸிங்க. ஆமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளேன்.
ஓ,
உனக்கு சைட் கிக் இல்ல இல்ல, ஆனா எல்லா சூப்பர் ஹீரோக்கும் ஒரு சைட் கிக் இருப்பாங்க, புரியுதா? அதுதான் உனக்கு மிஸ் ஆகுது.
உண்மையாவாடா சொல்ற? அப்ப என்னால லாகர்விக்க தோக்கடிக்க முடியுமா?
அதேதான்.
அப்போ எனக்கு சைடு கிக்கா இருக்க யார் வருவோ?
அவ்வளோதான், இன்னைக்கு தான் எந்த தடையும் இல்லாம ஏகப்பட்ட மரங்களை வெட்டி சாச்சிருக்கோம்டா. என்னைய பார்க்கும்போது எனக்கே பெருமையா இருக்குப்பா. முதலாளி மட்டும் இதை பார்த்தாருன்னா சம்பளம் நிறைய கொடுப்பாரு. ஆமாடி, ஏ எவன் பார்த்த வேலைடா இது? யாரா அது? யார்கிட்ட பிரச்சனை பண்றீங்கன்னு தெரியுமாடா? ஒழுங்கா வெளியே வந்துருக்கடா, என்னைய வெறுப்பேத்துறீங்களாடா?
இப்ப வரப்போறான் சூப்பர் பியர்.
யாரா அது? ஓ, திரும்பவும் இது ஓ மேலதானா?
ஆமாண்டா, திரும்ப நான் தான். ஆனா இந்த வாட்டி உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு பாரு.
அச்சச்சோ,
Comedy piece.
இதுவே நானா இருந்தா இவ்வளவு சந்தோஷம்லாம் பட்டிருக்க மாட்டேன்டா.
இப்ப என் திறமைய பாத்தியாடா?
அப்படியாடா, உன்னால என்னைய ஒண்ணுமே பண்ண முடியாதடா திமிரு பிடிச்ச கரடி. ஓடாதடா தடி கரடி, நில்லுன்னு சொல்றேன்லடா.
இல்ல நிக்க மாட்டேன்.
அப்படி போடு.
அறிவு கட்டவனே, அடே நில்றா.
ஓஹோ சூப்பர் ஃப்ரெண்ட், உன்னால அவனை ஜெயிக்க முடியும். அவனை போய் அடி.
இத வாங்கிக்கடா லாகர்வி. எப்படி அடி இடி மாதிரி இருந்துச்சோ?
அடேங்கப்பா டப்ளூ, நீ அடிச்சு தூள் கிளப்பிட்ட.
ஆமா, சூப்பர் பியர்னா சும்மாவா கலக்குவோம்ல.
சூப்பர் கரடினா சும்மாவா, நாங்க கலக்குவோம்ல.
தம்பி, டேய், எங்கடா போயிருந்த நீ?
பாத்தியாடா?
அடே அறிவு கெட்டவனே, நான் உன்னை சாப்பாடு தானடா கொண்டு வர சொன்னேன். ஆனா நீ இங்க கோமாளி மாதிரி வேஷம் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கியா?
பப்ளு, அது வந்து
நீ வாய மூடு, போய் எனக்கு சாப்பாடை தேடி கொண்டு வா. ஏண்டா ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதாடா? பசியிலேயே வாடி உயிரை விடலான்னு பிளான் பண்றியாடா?
அண்ணா வலிக்குதுடா.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, இவன் ஒரு சூப்பர் கரடின்னு லாகவிக் நினைச்சு இவன் கிட்ட பயங்கரமா உதவாகினான்.
அப்படியா? சரி பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடுத்துக்க, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன்.
சரிடா.